மாம்பழ ஏற்றுமதியில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. நம்மகிட்டருந்து நிறைய மாம்பழங்களை வாங்குறாங்க. ஆனால் அந்த மாம்பழத்தை சும்மா அப்படியே பேக் பண்ணி ஏற்றுமதி பண்ணிட முடியாது. அமெரிக்க அரசால், அதாவது USDAஆல் அங்கீகரிக்கப்பட்ட அப்பீடாவால் வழிநடத்தப்படக்கூடிய சில கதிர்வீச்சு மையங்களில் வந்து மாம்பழங்களை வந்து ட்ரீட் பண்ணணும். இந்த கதிர்வீச்சு மூலியமாக சுத்தம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, மாம்பழம் அழுகக்கூடிய காலகட்டத்தை வந்து நீடிக்கும். ரெண்டாவது, மாங்கொட்டையிலிருந்து முளைப்பு திறன் வராத அளவுக்கு இந்த கதிர்வீச்சு வந்து மட்டுப்படுத்தும். இந்த கதிர்வீச்சு ப்ராசஸ் வந்து அமெரிக்க அதிகாரிகள் முன்னாடி தான் நடக்கும். அமெரிக்காவிலேருந்து இதுக்கு 2 பேர் வருவாங்க, வந்து அவங்க முன்னாடி தான் நடக்கும். அந்த ப்ராசஸ் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பர்டிகுலர் எக்ஸ்போர்ட்டருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து அமெரிக்க அதிகாரிகளால் கொடுக்கப்படுது. அந்த சர்டிஃபிகேட் பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது ஒரு டாக்குமெண்ட். அது PPQ203 அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்டு. அந்த டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணால் தான் வந்து நாம் அந்த பர்டிகுலர் மாம்பழம் கன்சைன்மெண்ட்டை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். இதுதான் ப்ரொசீஜர். இப்படி ஏற்றுமதி செய்யப்பட்ட 15 கன்சைன்மெண்ட் வந்து அமெரிக்காவில் அட்லாண்டா, சான் பிரான்சிஸ்கோ மாதிரியான ஏர்போர்ட்டு போய் சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய USDA அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஏற்றுமதியாளர்களுக்கு ஃபோன் பண்ணி மெயில் பண்ணி உங்களோட கன்சைன்மெண்ட் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது, இதை நீங்கள் இங்கேயே டெஸ்ட்ராய் பண்ணலாம் அல்லது திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு மெசேஜ் தெரிவிச்சிருக்காங்க. இது பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கர ஷாக் எக்ஸ்போர்ட்டருக்கு. என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்தா அவங்க இன்னும் டீட்டெயிலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த கதிர்வீச்சு ப்ராசஸ்க்கான அந்த சர்டிஃபிகேட் இருக்கு இல்லைங்களா, PPQ203, அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு அது வந்து பிழையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து இந்தியாவில் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலாலோ அல்லது சேம்பர் ஆஃப் காமர்ஸாலோ கொடுக்கப்படுறது கிடையாது. இது முழுக்க முழுக்க அமெரிக்க அதிகாரிகளால் இஷ்யூ பண்ணக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை எப்படி ஒரு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர் வந்து தயாரிக்க முடியும்? ரெண்டாவது, இந்த டாக்குமெண்ட் இல்லாமல் நாம் இந்தியாவில் மாம்பழத்தை ஏர்போர்ட்டுக்குள்ளே கொண்டே போக முடியாது. இது இருந்தால் தான் அவங்க வந்து ஃப்ளைட்டில் லோட் பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்காவில் இந்த டாக்குமெண்ட் இல்லைன்னும் இது பிழையாக இருக்கும் அப்படின்னும் ஃபேக் டாக்குமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கன்சைன்மெண்ட்டை நிறுத்தியிருக்காங்க. இந்த தப்பு வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா, ஒன்று CHA ஏதாவது டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது அந்த டாக்குமெண்ட்டை தயாரித்த அமெரிக்க அதிகாரிகள் வந்து ஏதாவது பிழை பண்ணியிருக்கலாம். இதுக்கு ஏற்றுமதியாளர்களை குறைய சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி அந்த ஒட்டுமொத்த 15 கன்சைன்மெண்ட்டோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா $5 லட்சம், ரூபா கிடையாது, $5 லட்சம். அதை திருப்பி எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா ரெண்டு செலவாகி போகும். திருப்பி எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கணும் அப்படின்னா ஒரு கிலோ மாம்பழம் 1000 ரூபாய்க்கு மேலே விற்றா தான் அது வந்து கட்டுப்படி ஆகும். 1000 ரூபாய்க்கு எப்படி விற்க முடியும்? அதனால் அங்கேயே டெஸ்ட்ராய் பண்ணுறது தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்துட்டாங்க. ஆனால் இதில் இன்னும் மோசமான விஷயம் என்னென்னா, அப்படி டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் வந்து பே பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ ஏற்றுமதி பண்ணும்போது தரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. அதே நேரத்தில் டாக்குமெண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற அவேர்னஸ் ஒரு ஏற்றுமதியாளருக்கு முக்கியம். அந்த டாக்குமெண்ட்டு கரெக்டான ரூட்டில் கரெக்டான பாத்தில் ட்ராவல் பண்ணி யாரை போய் அடையணுமோ அவர் அடைஞ்சிருக்கா அப்படின்றத என்ஷூர் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.